வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 11, 2024 முதல் மார்ச் 17, 2024 வரை. முகம் மற்றும் கழுத்து சம்பந்தமான முந்தைய பிரச்சனைகளில் இருந்து இந்த வாரம் நிவாரணம் பெறலாம். இருப்பினும் சந்திரன் ராசியில் இருந்து இரண்டாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் நீங்கள் அதிக குளிர்ந்த நீரை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் வீட்டில் சமைத்த உணவு மற்றும் புதிய பழங்களை மட்டுமே சாப்பிட வேண்டும். முகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க முடிந்த அளவு தண்ணீர் குடிக்கலாம். கிரகங்களின் நிலைப்பாட்டின்படி இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரும். இது தவிர சமூகத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தவும் உங்கள் செல்வத்தை அதிகரிக்கவும் இந்த நேரத்தில் பல அற்புதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் குடும்பத்தில் யாராவது சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டால் இந்த வாரம் புதிய விருந்தினர் வருகை பற்றிய நல்ல செய்தியை பெறலாம். இதனால் குடும்பச் சூழலில் நேர்மறை காணப்படும். மேலும் இந்த நற்செய்தி வீட்டின் பெரியவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் உங்கள் மன உளைச்சலும் இல்லாமலேயே சுகமான சூழ்நிலையில் இருக்கும். கூட்டுத் தொழிலில் ஈடுபடும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான கடந்த நஷ்டங்களிலிருந்தும் மீண்டு வர உதவிகள் கிடைக்கும். இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு மிகவும் நல்லது என்று நிரூபிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பல பெரிய நபர்களை சந்திப்பீர்கள் மற்றும் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான சரியான திட்டங்களை எடுப்பீர்கள். கல்வி தொடர்பான ஒவ்வொரு வேலையையும் வார இறுதி வரை ஒத்திவைப்பது புத்திசாலித்தனம் அல்ல என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒரு வாரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்துவிடும். அதன் பிறகு நேரமின்மையால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே சோம்பேறித்தனம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டாம். மீதமுள்ள பணிகளை உடனடியாக முடிக்க முயற்சிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 11, 2024 முதல் மார்ச் 17, 2024 வரை. இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் ஆரம்பம் உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்க முடியாது. இருப்பினும் வார இறுதியில் முன்னேற்றம் காணப்படும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி அமைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் குறிப்பாக வாரத்தின் தொடக்கத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
இந்த வாரம் உங்கள் பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த வாரம் ஒரு கடனாளி உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து உங்களிடம் பணம் கேட்கும் வாய்ப்புகள் உள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பணத்தை அவர்களிடம் திருப்பித் தந்தால் நீங்கள் நிதி சிக்கலில் இருக்கக்கூடும். நீங்கள் பணத்தை திருப்பித் தராவிட்டால் அது உங்கள் நற்பெயரை பாதிக்கலாம். உங்கள் சுறுசுறுப்பான, உற்சாகமான மற்றும் அன்பான நடத்தை உங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு, குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். இதன் மூலம் உங்கள் பெற்றோரின் அன்பையும் பாசத்தையும் பெறுவீர்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கு நெருக்கமானவர்களின் தவறான ஆலோசனைகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே எந்தவொரு முடிவையும் எடுக்கும்போது கவனமாக இருங்கள் மற்றும் யாருடைய ஆலோசனையையும் கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கவும். இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றியை அடைய உங்கள் இலக்குகளில் நீங்கள் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்தி உங்களையும் உங்களையும் தவறான பழக்கத்திற்கு ஆளாக்கும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். ஏனெனில் அதன் எதிர்மறை விளைவுகளை இப்போது உங்களால் பார்க்க முடியாவிட்டாலும் பிற்காலத்தில் இதன் காரணமாக உங்கள் வாழ்வில் பல பக்க விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 11, 2024 முதல் மார்ச் 17, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் மோசமான ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளையும் பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மகிழ்ச்சியை நீங்களே வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் அந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க முடியும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த வாரம் திடீரென்று உங்களுக்கு புதிய ஆதாரங்கள் மூலம் பணம் கிடைக்கும். இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும்.
இது உங்கள் மனதில் நேர்மறையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வீட்டிற்குச் செல்லும் போது குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுக்காக ஒரு பரிசை எடுக்கவும் திட்டமிடலாம். இந்த வாரம் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை பேண உங்கள் மனைவி உங்களுக்கு உதவுவார். மேலும் அவர் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பார். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து திடீரென்று ஒருவித நல்ல பரிசு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் சமூக மரியாதை கூடும். ஏனெனில் இந்த வாரத்தில் நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். அதன் விளைவாக உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் பல நல்ல சாதனைகளை காட்டும். ஏனெனில் மாணவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த நேரம் உங்கள் கல்வியின் அடிப்படையில் முன்னேறுவதில் மகத்தான வெற்றிக்கான பாதையை காண்பிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.